இன்றைக்கி மார்னிங் வீடியோ பார்த்துடலாமா? இன்றைக்கி காலையில் கொஞ்சம் நேரமே எழுந்தாச்சு. ஏன்னா இன்றைக்கும் அப்பா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போகிற வேலை இருந்ததுனால சீக்கிரமாக எழுந்து டிஃபன் பண்ணி கொடுத்துடலான்னுட்டு 5:30க்கெலாம் எழுந்துட்டேன். அதனால தான் வெளியில் இருட்டாகவே இருந்தது. இன்றைக்கி அமாவாசை இல்லையா, அதனால் பால் மட்டும் எடுத்து வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து மற்ற வேலையை பார்த்துடலான்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்து தான் ஒரு பக்கம் இட்லிக்கு குண்டான வச்சுட்டு காஃபியே குளிச்சுட்டு வந்து தான் வச்சு குடிக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சுட்டு அடுத்த வேலையை செஞ்சுக்கலாம். ஏன்னா அப்பா மார்னிங் 7:30க்கெலாம் கிளம்பிடுவாங்க, அதுக்குள்ளே உங்களுக்கு டிஃபன் கொடுத்துடணுன்ட்டு இட்லி ஊற்றி வச்சுட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி அமாவாசைன்றதுனால சாம்பாருக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். நேற்றும் சாம்பார் இன்றைக்கும் சாம்பார், ஆனால் வேறு வழி இல்லைல்ல, இன்றைக்கி சாம்பார் வச்சு தான் ஆகணும். அதனால் ஒரு பக்கம் குக்கரில் பருப்பு போட்டுட்டேன். அதுக்குள்ளே இட்லி நல்லா வெந்துடுச்சு. இட்லி ரேஷியோ கேட்குறீங்க, நான் ஆல்ரெடி எல்லா வீடியோலையும் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு என்னமோ அதிசயமாக இந்த தடவை இட்லி நல்லா வந்திருக்கு. அப்புறம் நைட்டும் இந்த சுண்டல் வேறு இருந்தது, அதை கொஞ்சம் ஆவி காட்டி எடுத்து வச்சுட்டு கத்திரிக்காய் தான் இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறோம். வேறு எதுவும் காய் இல்லை, அதனால் வெறும் கத்திரிக்காய் மட்டும் போட்டு வைக்க போகிறோம். சாதமும் வெந்துடுச்சு, ஒரு பக்கம் வடித்து விட்டுட்டு ரசத்துக்கு கூட்டிட்டேன். ரசத்துக்கு கொஞ்சோண்டு துவரம்பருப்பு, மிளகு, சீரகம், 4 பல் பூண்டு, 3 தக்காளி போட்டு 2 காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்து புளி ஊற வச்சுட்டு பெருங்காயம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு அதை தாளித்து விட்டுருவேன். இதுதான் ரசம், பெரிய ப்ரொசீஜர் இல்லை. கொள்ளு ரசம்னா அதில் கொள்ளு பொடி சேர்த்துப்பேன், அவ்வளோதான். இதில் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சம் தூக்கலாக போட்டுட்டு இறக்குற சமயத்தில் ரசத்தை பாத்திரத்தில் ஊற்றிட்டு இந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றணும். அது ஒரு ப்ரொசீஜர். அதே மாதிரி ரசத்தை வந்து ரொம்ப நேரம் கொதிக்கவும் விடக்கூடாது. அப்புறம் நம்ம குழம்பு மிளகா பொடியோட ஃபீட்பேக்ஸ் ஷேர் பண்ணியிருந்தாங்க ஒரு சிஸ்டர், ரொம்ப நல்லா ஷேர் பண்ணியிருந்தாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சாம்பாருக்கு குழம்பு மிளகா பொடி மட்டும்தான் போடுவேன், வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன். அப்பளமும் பொரித்து வச்சுட்டு வாழைக்காவையும் இந்த பக்கம் வறுத்து வச்சுட்டேன். ஏன்னா அமாவாசை இது எல்லாமே செய்யணும்ல, அதனால தான். இன்றைக்கி காலையில் என் ஹஸ்பண்டே என்னை கேட்டார், இதெல்லாம் செஞ்சே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கும் தெரியல ஏன்ட்டு, செஞ்சு தான் ஆகணும். கத்திரிக்காய் மட்டும் சாம்பாரில் போட்டாலும் அது நல்லா தான் இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. அது கொதிக்கிற கேப்பில் இந்த பக்கம் வாழைக்காவுமே ரெடி ஆயிடுச்சு. மேடம் சின்ன மேடத்துக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க, அதை செஞ்சு கொடுத்தா தான் ஸ்கூலுக்கு போவேன்னு ஒரே அடம். அப்புறம் காலையில் சமைச்சு முடிச்சுட்டு இதை உட்காந்து செஞ்சுட்டு இருந்தேன். அதாவது இந்த இது ஸ்பாஞ்ச் வச்சு அதில் வந்து பொம்மை மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணணுன்ட்டு ரப்பர் பேண்ட் போட்டாலே வந்துடும். இது வந்து நான் 7வது 8வது படிக்கிறப்பவே செஞ்சுருக்கேன். எனக்கு இன்றைக்கி செய்யும்போது அந்த ஞாபகம் தான் வந்தது. அப்போயும் எங்கள் மிஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது இன்றைக்கி கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்பாக இருந்தது. பொம்மை மாதிரி அழகாகவே இருந்தது பார்க்குறதுக்கு. சின்ன பாப்பா ரொம்ப ஹாப்பி இதை பார்த்தோன்னே, சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொன்னால் அப்படியே எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டா. மேடம் வேறு நேற்று லீவ் இல்லை, அதனால் அவங்களுக்கு லீவ் லெட்டர் வேறு கேட்டிருந்தாங்க. அதையுமே மார்னிங் எழுதி கொடுத்துட்டேன். இதெல்லாம் நான் ரெடி பண்ணுற கேப்பில் என் ஹஸ்பண்ட் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு படைக்கவும் செஞ்சுட்டாரு. ஏன்னா அவங்க தான் படைப்பாங்க அமாவாசைக்கு, படைச்சிட்டாங்க. இவங்களுக்கு வந்து இட்லி செஞ்சதுனால இட்லியே கேட்டாங்க. ஆஸ் யூஷுவல் இட்லி கொடுத்துட்டு சாம்பாரை ஊற்றி அவங்களுக்கு பேக் பண்ணிட்டேன். அப்புறம் நம்மளோட Facebook subscriber Anu Narayanan Mudrasri, hi sister. Sister வந்து 7 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. சிஸ்டர் நீங்களும் உங்கள் லிட்டில் ஒன்றும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், ரொம்ப ஆரோக்கியத்தோடு இருக்கணும் நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். அப்புறம் இந்த கொழுக்கட்டை ரெசிபி கேட்டிருக்கீங்க, மாமியார்கிட்ட கேட்டு நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா.